தமிழ்க்குரல் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் மருத்துவர் kantharaj அவர்கள். வணக்கம் சார். ஸ்டாலின் அவர்கள் இப்போ வட மாநிலங்கள்லாம் போயிட்டு பிரச்சாரத்தில் ஈடுபட ஆரம்பிச்சிருக்காரு. அப்படி அங்கே பிரச்சாரத்தில் இருந்தாலுமே கூட சார், இங்கே வந்துட்டு அமலாக்கத்துறை சில குறிப்பிட்ட மிக முக்கியமாக இந்த மண்ணை கடத்திட்டு இருக்கக்கூடிய இந்த ஊழல்கள்லாம் வந்துட்டு ரொம்ப தீவிரமாக இப்போ விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க இந்த மணல் கொள்ளை தொடர்பான வழக்கில். அப்போ வந்துட்டு டிஎம்கேவை சார்ந்த சில மினிஸ்டர்ஸ்லாம் வந்துட்டு மாட்டக்கூடிய நிலையில இருக்காங்க. ஒருவேளை அவர் அங்கே பிரச்சாரத்துக்கு போகிறதால இங்கே வந்துட்டு
போ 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 ஸ்டாலினே கைது செய்யப்படுவார்னு தான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஸ்டாலினே கைது செய்யப்படுவார். ஸ்டாலினால் பிரச்சனை ஜாஸ்தி வரும் தெரிஞ்சதுன்னா உள்ள தேடுவாங்க. கெஜ்ரிவாலை ஏன் உள்ள தேடினாங்க? குஜராத்தில் போய் காலை வார பார்த்தாரு, அது வரலும் பேசாமல் தான் இருந்தார் மோடி. ஆனால் நம்ம ஊரில் நம்ம காலை வாரி வாருன்னா உடனே தான் உள்ள தேடிட்டார். அவ்வளோதான். அதான் இப்போ ஸ்டாலின் ரொம்ப ஓவராக போனாங்க உள்ள தேடுவார். அப்புறம் அங்கே யாரோ ஒரு ஜட்ஜி இருக்கார், இந்த ஜட்ஜி எங்கே போனார்? என்னால் விடிய விடிய தூங்கக்கூட முடியவில்லைன்னு ஒரு ஆள், ஒரு ஐயர் சொன்னார். அவர் எங்கே போயிட்டார்? இதுக்கெல்லாம் அவரை கூப்பிட்டுருக்கணும், பிரமாதமாக இருந்திருக்கணும் ஜட்ஜ்மெண்ட்.
மம்தா அவர்கள் வந்துட்டு காங்கிரஸ் கட்சிக்கு, அதாவது இந்த கூட்டணிக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அளவில் தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மினிமமே ஒரு 2 தொகுதி தான் கொடுப்பேங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இவங்க பாஜகவோட இணையாம காங்கிரஸ்ல இருந்து வந்திருக்கக்கூடிய இந்த திரிணாமுல் காங்கிரஸ் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட இணையாம ஒரு நடுநிலையில ஒரு ஆட்சியை வந்துட்டு ஏற்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
மம்தா வந்து பிரைம் மினிஸ்டர் போஸ்ட்டுக்கெல்லாம் கண்ணில் வச்சிருக்க ஆள் அவங்க. அதனால் தனக்கு பதவி கிடைக்குமாங்கிறத அந்த மாயாவதி, மம்தா இவங்க எல்லாமே வந்து தனக்கு என்ன கிடைக்குன்னு பார்க்குற ஆட்கள். பிளாக் ஷிப், அவங்கள நம்புறதுல அர்த்தமே இல்லை. தனக்கு என்ன கிடைக்கும்? இவ்வளோ பேர் சேர்ந்ததுக்கு பிறகு ஒரு வேளை அவங்க மோடி வந்துட்டாங்க, மோடி கூட அவங்க போய் சேர்ந்தாங்கன்னு நான் ஆச்சரியப்பட மாட்டேன். நிதிஷ்குமார் போன மாதிரி போகலாம். ஆனால் நிதிஷ்குமார் சாமர்த்தியமாக சில வேலையெல்லாம் பண்ணார்.
அவர் தாவிட்டுல இருக்கிறாரு.
தாவுனாலும் அவங்கள காலை வாரி விட்டார். மோடி அசந்து போன இடம் இல்லை அது. அது மாதிரி மகாராஷ்டிராவிலையும் பீகாரில் தான் அவங்க அடி வாங்கினது. நிதிஷ்குமார் கூடவே இருந்து காலை வாரிட்டார். காலை வாரிட்டு 1000 சொன்னாலும் இன்றைக்கி வந்து மோடி வந்து அந்த பீகாரில் வந்து பெருசாக நிற்க முடியாமல் போயிடுச்சு. அது மாதிரி இந்த மம்தா கிட்ட நம்ம முதல்ல இருந்தே நம்ம சொன்னோம், அவ she will be a black sheep, ஜாக்கிரதை. கூட்டணியிலே சேர்த்தாமல் இருந்திருக்கலாம், அவங்க கூட்டணியிலே சேர்த்தாமல் இருந்திருக்கலாம். ஒன்றும் பெருசாக லாஸ் ஆகிருக்காது.
ஏன்னா ஒருவேளை மோடி வின் பண்ணா அதுக்கு மம்தா ஒரு காரணமாயிடுவாங்களோ.
ஆமாம், அதை பிரிக்கிறதுக்கு வந்தது தான் அவங்க, பிரிக்கிறதுக்கு வந்த கூட்டம் தான். இப்போ இங்கே நம்ம ஊரில் சில உதிரி கட்சிகள்லாம் இருக்குது இல்லை, அவங்கெல்லாம் பிரிக்கிறதுக்காக வந்தவங்க தான். அதான் பட் அவங்களால ஒன்றும் செய்ய முடியாதுன்னு அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. இது இங்கே தேர்தல் முடிஞ்சு போச்சு, அது வேலையை முடிஞ்சு போச்சுன்னு வச்சு இப்போ அவங்களாம் ஆளுங்களே காணும் எங்கே போனாங்க ஆளு. இது இந்த மாதிரி சில உதிரி கட்சிகளை வச்சு தான் அவங்க ஏதாவது பண்ணுறதுக்கு பார்ப்பாங்க. அதை மம்தா வந்து ஒரு பிளாக் ஷிப். அவங்க வந்து கடைசி நிமிஷத்தில் வந்து மோடி வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருந்தால் அவங்க கிட்ட சேர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அவங்களுக்கு she is aiming at central ministry.
ஒரு டெப்டி பிரைம் மினிஸ்டராக கூட ஏதாவது வரத்துக்கு வாய்ப்பு இருக்கான்னு பார்க்குறதுக்கு அவங்க ட்ரை பண்ணுவாங்க.
ஏன்னா எமர்ஜென்சி பீரியட்ல கூட இருக்கக்கூடிய எல்லா எதிர்கட்சிகளும் ஒன்றா ஒருங்கிணைஞ்சு அப்போதைக்கு வந்துட்டு இந்திரா காந்தி அவங்களோட இதை நிறுத்தணும்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. பட் இந்த முறை இப்போ ஒரு சர்வாதிகாரத்தில் நம்ம இருக்கோம். அப்படி இருந்துமே கூட இன்னைக்கு பல எதிர்கட்சிகள்ல சில குறிப்பிட்ட கட்சிகள் இந்த மாதிரி தள்ளி போயிட்டு இருக்காங்க.
எல்லாம் அது எப்போவுமே உள்ளது தான், எப்போவுமே உள்ளது தான். இப்போ வந்து இந்திராவை வந்து இந்தியாவே எதிர்த்துது. எம்ஜிஆர் சப்போர்ட் பண்ணார், எம்ஜிஆர் தான் சப்போர்ட் பண்ணார் தமிழ்நாட்டில் எம்ஜிஆர். அதனால தான் இந்திரா காங்கிரஸ் இங்கே மாத்திரம் தான் ஜெயிச்சுது. அப்போ கலைஞருடைய செல்வாக்கு குறைஞ்சிருந்த நேரத்தை பயன்படுத்தினாங்க. பயன்படுத்தி கலைஞர் தோத்தார், இந்திரா ஜெயிச்சான். வெள்ளக்கா அப்போ வந்து பிரிட்டிஷ் பிபிசி இவங்கெல்லாம் எனக்கு நிறைய பேர் அப்படியே அசந்துட்டாங்க. எப்படி இவ்வளவு மோசமான ஒரு சூழ்நிலையில் இந்திரா காந்தி இங்கே மாத்திரம் எப்படி ஜெயிச்சாங்கன்னு கேட்டாங்க. இவ்வளவு தூரத்துக்கு நீங்கள் சினிமா ஃபேனட்டிக்ஸா அப்படின்னு கேட்டாங்க. கேட்டதில் ஒருத்தர் வந்து அசதுல்லான்னு ஆப்கானிஸ்தானை சேர்ந்தவர். அவர் ட்ரைனிங்காக வந்திருந்தார். அவர் மீடியா மேனேஜர். என்ன கேட்குறாரு, you select people from movies அப்படின்னாரு. நான் நினச்சேன் நாங்கள் தான் ரொம்ப நாகரிகத்தில் குறைஞ்ச ஆட்கள், ப்ரிமிட்டிவ் பீப்புள் நினச்சேன். எங்களை விட மோசமாக இருக்கீங்களே நீங்கள் இப்படியே சொன்னார் அவர். அசதுல்லான்னு பேர் அவருக்கு. மெஸ்ஃபன் ஒருத்தர் இருந்தார், எத்தியோப்பியாக்காரர். அவங்கெல்லாம் ஆச்சரியப்படுறாங்க, நாங்கள் தான் வந்து இன்னும் நாகரிகத்தை எட்டி பார்க்கல, காட்டு மிராண்டிகளாக இருக்கிறோம்னு நினச்சா எங்களை விட மோசமானவங்களா சவுத் இந்தியன்ஸ் இருக்கீங்க அப்படின்னாரு. இதெல்லாம் சொந்த அனுபவம். இதுக்கெல்லாம் உடனே நீங்கள் ஆதாரம் கேட்டிங்கன்னா நான் சொல்ல முடியாது.
இந்த இரண்டாம் கட்ட தேர்தலில் தமிழ்நாடு அளவில் இப்போ ஸ்டாலின் என்ன மாதிரியான அவருக்கு அறிக்கையெல்லாம் வந்திருக்குன்னா 40க்கு 40 இடங்களில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க மாதிரி தான் இப்போ இருக்கக்கூடிய ஒரு ரிப்போர்ட்ஸ்லாம் அவருக்கு கிடைச்சிருக்கு. இதே மாதிரி இரண்டாம் கட்ட தேர்தலில் சுற்றி இருக்கக்கூடிய எல்லா இடங்கள்லையும் இந்தியா கூட்டணி விசஸ் பாஜகவில் பாஜகவுக்கு அதிக வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி தெரியுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நான் தான் வாய்ப்பு முடிஞ்சு போச்சுமா தேர்தல். என்னைக்கு வந்து வாக்கியந்திரத்தை சந்தேகப்படக்கூடாதுன்னு ஒரு ஜட்ஜி சொல்லிவிட்டாரோ, சந்தேகமாக படக்கூடாதுங்கிறாள். அப்புறம் என்ன இருக்குது, முடிஞ்சு போச்சு இல்லை. ஐயா திருட மாதிரி இருக்கான், சரி விசாரிக்க என்னன்னு கேட்கலையே. இவ்வளோ சொல்கிறாங்களே தேர்தல் ஆணையரும் இந்த வாக்கியந்திரத்தை குழந்தைக்கு டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காட்டு, நம்பிக்கைக்குரியதான் காட்டு, அதை கேட்கலையே ஜட்ஜி. கேட்கல. வாக்கேந்திரம் இவ்வளோதாம்மா, எல்லாம் கையில் தூக்கிட்டு வர்றாங்க, ஹேண்ட்பேக் தூக்கிட்டு வர மாதிரி எடுத்து ஒரு ரெண்டு வாக்கேந்திரத்தை கொண்டு இதில் பண்ண முடியாதுன்னு நிரூபித்து காட்டுன்னு சொல்லி இருக்கலாம்ல, கேட்கலையே அவர்.
ஏன்னா அவர் வந்து முழுமையாக நினைக்கிறது வந்து ஒரு தொழில்நுட்பத்தை சந்தேகப்படுற அளவுக்கு அதில் எதுவும் இல்லைங்கிற மாதிரி.
தொழில்நுட்பத்தை சந்தேகப்படக்கூடாது. இப்போ ஆப்ரேஷனில் இது பண்ணுறோம், ஆப்ரேஷனில் இருக்கிற பெரிய மிகப்பெரிய ஆபத்து என்ன தெரியுமா? மயக்க மருந்து கொடுக்குறோம் இல்லையா, அந்த மயக்க மருந்து சைலோகேன்னு ஒரு மருந்து இருக்குது, அதை குத்தும் போதே செத்து போடுவோம்.
ஓ,
அதை குத்தும் போதே செத்து போடுவாங்க, ஒன்றும் பண்ண முடியாது. அதே மாதிரி இது வைக்கிறோம், ஈத்தர் இதெல்லாம் வச்சு குளோரோஃபார்ம் இதை அந்த அனிஸ்தீசியா ஆரம்பிக்கும் போது ஒரு ஜெர்க் வரும், முடிஞ்சு போச்சு.
அதனால தான் சர்ஜரிக்கு முன்னாடி அனிசர்டிஸ்ட் ஒப்பீனியன் அப்படின்னு சொல்லி அனிஸ்தீசியா அவன் தாங்குவானா, அந்த பேஷண்ட் தாங்குமா இல்லையா அப்படிங்கிறத 10-20 தடவை செக் பண்ணுவாங்க. இவ்வளவு செக் பண்ண பிறகும் தியேட்டரில் கொண்டு போய் படுக்க வச்ச பிறகு அந்த எவ்வளவு சோதனைகளுக்கு பிறகு அது தப்பாக போகும். Technology is great. அதை வச்சுக்கிட்டு நீங்கள் தப்பே நடக்காதுன்னு சொல்ல முடியாது. எப்படி முடியும்? விமானத்தை பொறுத்தவரை என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டே ரெண்டு தடவை தான் விபத்துக்கான வாய்ப்புகள், டேக் ஆஃப், லேண்டிங். நடுமதியில் பறக்கும்போது வர்றதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிறோம். பல விமான விபத்துகள் நடுவானதில் தான் வெடிச்சிருக்கு. டெக்னாலஜி இருக்குது. டெக்னாலஜியை தாண்டி ரோட்டில் எவ்வளோ சாலை, ஒரு சைக்கிளில் போயிட்டு இருக்கிற ஒருத்தர் ஒரு கல் தடிக்க அப்படியே விழுந்தான்னா காருக்கிட்ட விழுந்தான்னா செத்து போச்சு. டெக்னாலஜி இருக்குது, சாவானா அப்படின்னு கேட்டிங்கன்னா எப்படி முடியும்? ஆனால் அந்த ஜட்ஜி மகத்தான ஜட்ஜாக இருப்பார்னு நினைக்கிறேன். அவருடைய அறிவு கூர்மை அப்படியே மெர்ச்சன்ட் ஆஃப் வெனிஸ் தான் ஞாபகம் வருது. படிச்சிருக்கீங்களா? வட்டிக்கு கடன் கொடுப்பான். அதுக்கு என்னடா இது கொடுக்குறேன்னாக்கா என்னுடைய இதயத்தை அறுத்து எடுத்துக்கோ அப்படி, இதயத்தையே கொடுத்துட்றேன் அப்படின்வான் அந்த ஹீரோ. ஷைலாக்குங்கிறது தான் வட்டி கடன் கொடுக்குறவன். கடன் கட்ட முடியாமல் போயிடும். இவன் வந்து கட்டுறதுக்கு காசு கொண்டு வர்றான். ஆனால் நீ கொடுக்குறேன்னு சொன்னது இதயத்தை கொடுக்குறேன்னு சொன்ன, இதயம் தான் எனக்கு வேணும் அப்படின்னு. போர்ஷாங்கிறவன் தான் வக்கீலாக வர்றான், அதாவது அவனுடைய காதலி. ஓகே, ஒப்பந்தம் அப்படி தான். ஒப்பந்தத்து பிரகாரம் நீ இதயத்தை தான் கொடுக்கணும் அப்படிங்கிறான் ஷைலாக்கு. ஜட்ஜி எஸ் அப்படிங்கிற அப்படி சொன்ன உடனே ஷைலாக் சொல்லுவான், Daniel has come to judgement. டேனியலுங்கிறது தான் நீதி தேவதை, நீதிக்கு கடவுள், அவரே வந்துட்டார் ஜட்ஜா அப்படின்னுவான். அப்புறம் அவர் சொல்லுவார், போர்ஷா இப்போ ஒரு ஆர்குமெண்ட் வைப்பாங்க, அதை கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் தீர்ப்பு சொல்கிறேன்னு. இப்போ இந்த ஜட்ஜை பொறுத்தவரை மோடி வந்து டேனியல் ஹேஸ் கம் டு ஜட்ஜ்மெண்ட்டுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு ஷைலாக் மாதிரி. பார்ப்போம், ஒரு போர்ஷா ஒரு வரலாம். அதுக்கப்புறம் எப்படி கதை எப்படி போகும்னாக்கா, ஒப்பந்தத்து பிரகாரம் ஆர்ட்டை எடுக்கணும், ஆனால் ரத்தம் சிந்தக்கூடாது. ரத்தம் வந்துன்னா நம்ம பிடிச்சிருவோம். ஏன்னா உன்னுடைய இதில் வந்து ரத்தமெல்லாம் வரும், இது என்ன இல்லை, ரத்தம் வராமல் ஹார்ட்டை மாத்திரம் எடுக்கணும். துளி ரத்தம் வரக்கூடாது, சதையை கிழிக்கக்கூடாது, எடு அப்படின்வாங்க. அப்படி தான் அந்த கதை மெர்ச்சன்ட் ஆஃப் வெனிஸ் ஷேக்ஸ்பியர் எழுதுது. அது மாதிரி ஏதாவது நடந்தால் தான் உண்டு. இப்போது அப்பாற்பட்டதுன்னு எப்படி சொல்ல முடியுமா? ஓ, ரிஸ்ட் வாட்ச் கட்டியிருக்கிறோம், இதெல்லாம் இருக்குது. பேட்ரி பவர் குறைய குறைய டைம் தப்பாக கட்ட ஆரம்பிக்கும். இப்போ பிபி apparatus இருக்குது. பிபி apparatus digital நாங்கள் யூஸ் பண்ணுறதே இல்லை. ஏன்னா பேட்ரி டவுன் ஆச்சுன்னா அது தப்பாக காட்டும். டிஜிட்டல் இதை நாங்கள் அதிகமாக யூஸ் பண்ணுறதே கிடையாது. டெக்னாலஜியில் இருக்கிற குறைபாடுகள், குறைபாடே வராதுன்னு சொல்கிற அளவுக்கு ஜட்ஜினுடைய நாலேஜ் இருக்குதுன்னா யாரோ பெரிய பெரிய டெக்னீஷியனாக இருப்பார். ஒருவேளை இன்ஜினியரிங் படிச்சுட்டு டிஜிட்டல் படிச்சுட்டு வந்தார் ஜட்ஜா. அவருக்கு வாழ்த்துக்கள், ஜட்ஜிக்கு வாழ்த்துக்கள். 130 கோடி 130 கோடி மக்களையும் மண்ணோட மண்ணாக்கி கொடுத்த இந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
கோயம்புத்தூர் தொகுதியில வந்துட்டு இந்த மாதிரி இவ்வளோ ஓட்டுகள் மிஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லி அண்ணாமலை சொல்லியிருந்தார் இல்லைங்களா? அதுக்கெல்லாம் வந்துட்டு எங்கள் ஓட்டுக்கள்லாம் மிஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர் தொகுதியில இருக்கக்கூடிய மக்கள் வந்துட்டு போராட்டத்தில் இறங்குறாங்க. அங்கே என்ன ஒரு ஹைலைட்டுன்னு பார்த்தா அவங்க கையில வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓட்டு போட்டதுக்கான மை இருக்கு.
இருக்குது. அதான் அண்ணாமலை, அதான் அண்ணாமலை.
அதை வச்சுதான் கலாய்ச்சிட்டு இருக்காங்க இப்ப நிறைய.
அவ்வளோ கணுக்கால் தண்ணியில் போட்டு ஓட்டினவராச்சே அவருக்கு இதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. அது மோடி இந்த விஷயத்துலலாம் பார்த்தீங்கன்னா அந்த குரூப்பே மோடி குப்பை பொறுக்கிற மாதிரி, அதாவது தேசத்துக்காக குப்பையெல்லாம் பொறுக்கிற அளவுக்கு ஒரு பெரிய தேச இதாக இருக்கிற தலைவர் அப்படிங்கிற மாதிரி எளிமையான தலைவர் காட்டுறதுக்காக இது பண்ணாங்க. ஒரு ஷோ காட்டுறாங்க. அதுக்கு அந்த குப்பையெல்லாம் பொறுக்கிறதுக்கு அந்த சீனெல்லாம் எடுக்கிறாங்க. அது மகாபலிபுரம் பீச்சில் தான் எல்லாம் பண்ணுறாரு. அந்த படுபாவிங்க அந்த குப்பையெல்லாம் அதிகாரிகள் வந்து எப்படி போட்டாங்க, கேமராவெல்லாம் எப்படி நாங்கள் செட் பண்ணோங்கிறது சேர்த்தியாக காட்டுவான், ஒன்றா காட்டி விட்டோம். முதல்ல அதிகாரிகள் வந்து குப்பையெல்லாம் போட்டு போகிறாங்க, அப்புறம் இவர் வந்து ஒவ்வொரு இடமா போய்க்கிட்டு போகிறார், அதையும் சேர்த்து காட்டினாங்க. அதே மாதிரி தான் வந்து இந்த தீவிரவாதிகளால் தாக்கப்பட்ட இவங்கெல்லாம் வந்து மருத்துவமனையில் அட்மிட் ஆகிருக்கும்போது பிரமாதமாக எல்லாம் நல்லா ஸ்டைலாக ட்ரெஸ் பண்ணிட்டு தாக்கப்பட்ட வீரர்கள் அடிபட்டு அதான் கடப்பான்னு பார்த்தா கரெக்டாக ட்ரிம்மாக ட்ரெஸ் பண்ணிட்டு கல்யாணத்துக்கு உட்காந்துக்க மாதிரி உட்காந்துருக்காங்க. இவர் போய் போஸ்ட் கொடுக்குறாரு, எல்லாம் சிரிக்கிறாங்க.
ஐயோ
ஆஸ்பத்திரிக்கு போனியா கல்யாண மண்டபத்துக்கு போனியா? இது மாதிரி அவங்களுக்கு இது கூட எடுக்க தெரியறதில்ல. அப்புறம் ஒரு கப்பல் ஒன்று வந்து துறைமுகத்தில் லான்ச் பண்ணுறாரு. ஆப்போசிட்டில் இருக்கிறது என்னன்னாக்கா 2000 மைலுக்கு அந்த பக்கம் இருக்கிறது சிங்கப்பூர் தான் இருக்குது. நடுமதி பூரா கடல். கப்பல் ஏறிட்டு கையாட்டுறாரு. யாரு காட்டுற? கடல் காட்டிக்கிட்டு இருக்காரு. யாரும் இருக்கா? இது மாதிரி அவருடைய படங்கள் எதை ஆனால் அவர் தலைவர் வழி அதே மாதிரி தான் இப்போ அண்ணாமலை வந்து கையில் ஓட்டு போட்டவருடைய இதை காட்டி மாட்டிக்கிட்டு இருக்காரு. அண்ணாமலைக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியதில்லை. அவர் போலீஸ் அதிகாரின்றாங்க, எனக்கு அதுதான் ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
ஆமாங்க சார், ஐபிஎஸ் அதிகாரி அதை விட்டுட்டு இங்க வந்து
அவர் ஐபிஎஸ்காரர்களெல்லாம் யோசிக்கணும், என்னப்பா இப்படி எல்லாமா ஒரு முட்டாள்தனமாக செய்வாங்கப்பா, பார்த்துருக்க மாட்டாரா அப்படின்னு.
சார். இதை தொடர்ந்து இருக்கிறதுலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு ஊழல்னா அது எலக்ட்ரல் பாண்ட் ஊழல் தான் நம்ம சொல்ல முடியும். அந்த அளவுக்கு அவ்வளோ கோடிக்கணக்கான பணத்தை பாஜக வந்துட்டு எலக்ட்ரல் பாண்டின் மூலமாக அதுக்காகவே 2018 அந்த ஸ்கீமை கொண்டு வந்து நிறைவேற்றி இன்னைக்கு அந்த எலக்ட்ரல் பாண்ட் வந்து அன்கான்ஸ்டியூஷன் சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இந்த ரீதியில ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை மறுபடியும் அமைச்சு அந்த எலக்ட்ரல் பாண்ட் விவகாரங்களை மறுபடியும் கையில் எடுத்து விசாரிக்கணும்னு சொல்லிட்டு இப்போ ஒரு பொதுநல வழக்கு ஒன்று உச்சநீதிமன்றத்தில் தொடுத்திருக்காங்க. இதோடைய தாக்கமாவது மோடியோட ஆட்சிக்கு ஒரு எண்டு கொடுக்குமா இல்ல?
ஏன் அதே இதே ஜட்ஜுக்கிட்ட கொடுத்தா என்ன ஆகும்?
நீதிபதிகள் சந்தேகத்துக்குரியவர்களாக மாறிட்டாங்கம்மா. நமக்கு இருந்த ஒரே நம்பிக்கை நீதிமன்றங்கள், அது போயிடுச்சு. இல்லை,
ஏன்னா அவங்க இந்த எலெக்ஷன் சம்பந்தப்பட்ட விவகாரங்கள்ல தலையிடுறதுக்கு எங்களுக்கு அதிகாரம் இல்லைங்கிற மாதிரி அவங்க.
அதே அதிகாரம் இல்லைன்னாக்கா அந்த கேஸை அக்செப்டே பண்ணிடக்கூடாது. என்னத்துக்கு அக்செப்ட் பண்ணிட்டு அதையும் சொல்கிறேன், எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு போயிட வேண்டியது.
ஏன்னா நீதித்துறை, நிர்வாகத்துறை, சட்டம் இயற்றும் துறை இது எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா தனிப்பட்ட அதிகாரம் இருக்கிறதால நீதிபதிகள் அந்த மாதிரி ஒரு கருத்தை சொல்றாங்க. தேர்தல் சம்பந்தப்பட்ட எதா இருந்தாலும் தேர்தல் ஆணையம் தான் அதற்கு முடிவு சொல்லுவாங்கன்றாங்க.
இப்போது எங்கள் அண்ணன் ராஜாராம், அழகு திருநாவுக்கரசு, விஐடி வேந்தர் விஸ்வநாதன், இவங்க 3 பேர்த்தையும் ஜெயலலிதா கிட்ட தகராறு ஆயிடுச்சு. 3 பேர்த்தையும் சட்டமன்ற பதவியிலேருந்து சேடமுத்தையாங்கிற சபாநாயகர் பதவியிலேருந்து நீக்கிறார். இவங்க கேஸ் போட்டாங்க. கேஸ் போட்டபோது கனகராஜன்ற ஜட்ஜு தான் கேட்குறாரு, இதில் நான் எங்கே வர்றேங்கிறாரு. பொதுமக்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்குது, சபாநாயகர் கொலை பண்ண விட்டுருவீங்களான்னு. அதுதான் ஆர்குமெண்ட்டு. அவர் கேட்ட ஜட்ஜு என்ன கேட்டார்னா, where I am coming in, how can I comment on speaker's ruling அப்படின்னாரு. If speakers commit a murder, will the government keep quiet? அவ்வளோதான் கேள்வி. கொடுத்துட்டு தீர்ப்பு செல்லாது, அவங்க கண்டினியூ பண்ணுறாங்கன்ட்டார். They continue as MLAs. இது எங்கள் வீட்டில் எங்களுக்கு நடந்த இது. இன்றைக்கி விஐடி விஸ்வநாதன் இருக்கார், அழகு திருநாவுக்கரசர் எங்கள் அண்ணன் மாத்தான் தான் இறந்து போயிட்டார். கேளுங்களேன் போய், ஜட்ஜ்மெண்ட் is there. தலையிட முடியாதுன்னு நீங்கள் சொல்ல முடியாது. ஸ்பீக்கர் நிறுத்த முடியும். கவர்னர் முடியாதுன்னாருமா, பதவி கொடுக்க இது பண்ண முடியாதுன்னு கோர்ட்டுக்கு உத்தரவு போட்டுச்சுல்ல, அது எப்படி முடிஞ்சது? இவர் தப்பிக்க பார்க்குறார், இந்த ஜட்ஜு தப்பிக்க பார்க்குறார். வாழ்த்துக்கள் ஜட்ஜுக்கு, வாழ்த்துக்கள்.
ஓகே சார், இன்னைக்கு தமிழ் குரல் நேயர்களுக்காக உங்களுடைய நேரத்தையும் உங்களோட கருத்தையும் கொடுத்திருக்கீங்க. ரொம்ப நன்றிங்க சார்.